Jambavan Bakthi நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஒரு எதிரி நம்மளை தாக்க வராங்க அப்படின்னா அந்த எதிரியை எதிர்த்து எப்படியாவது போராடி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றது இயல்பு. ஆனால் அந்த எதிரி தாக்கி முதுகுல குத்துப்பட்டு ரத்த வெள்ளத்துல இருக்கும் போதும் கூட அந்த எதிரியை பாதுகாப்பாக வழி அனுப்பி வச்ச மெய்ப்பொருள் நாயன்மார் இவருடைய வரலாறு பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரர் இவரை போற்றி பாடல் பாடுறார். சேதி நாட்டுல இவர் ஒரு குறுநில மன்னரா வாழ்ந்துட்டு வராரு. இவர் சேதி நாட்டுல இருக்கிற திருக்கோவலூர் அப்படின்ற தலைநகரத்துல அவர் வாழ்ந்துட்டு வராரு. இவர் மலையன்மான் குலத்தை சார்ந்தவர், தீவிரமான சிவபக்தர். மக்கள் பணியே மகேசன் பணி அப்படின்ற வாக்கியத்துக்கு எடுத்துக்காட்டா மன்னர் மக்களுக்காக எல்லா சேவைகளையுமே செய்து வந்தார். இதனாலேயே மக்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு மன்னரா மெய்ப்பொருள் நாயனார் வாழ்ந்துட்டு வராரு. சிவனடியார்களுக்கு சேவை செய்யறது சிவபெருமானுக்கே சேவை செய்யறதா ஒரு நம்பிக்கை இருக்கு. தீவிரமான சிவபக்தரா இருக்கிற இவர் எல்லா சிவனடியார்களுக்குமே போற்றி வணங்கி அவங்களுக்கான திருப்பணிகள் எல்லாத்தையுமே செய்து வந்தாரு. அந்த சிவனடியார்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், ஏன் ஒரு குழந்தையா கூட இருந்தாலுமே அந்த குழந்தையை போற்றி வணங்கி அவங்களுக்கும் கூட சேவை செய்து வருவார். இதுவே அவருடைய வாழ்நாளோட குறிக்கோளாவே இருந்திருக்கு. அன்பாகட்டும், பணிவாகட்டும், சிவபக்தியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறந்து விளங்குனவரா மெய்ப்பொருள் நாயனார் இருக்காரு. அது மட்டும் இல்லாம ரொம்பவே வீரம் பொருந்திய மன்னரா இருந்திருக்காரு. பல போர்ல இவரை யாராலையுமே வீழ்த்த முடியல. முத்தநாதன் அப்படின்ற ஒரு எதிரி நாட்டு மன்னன் எப்படியாவது மெய்ப்பொருள் நாயனாரை வீழ்த்தணும் அப்படின்னு பல முறை போர் செஞ்சிருக்காங்க. ஆனா எல்லா போரிலையுமே முத்தநாதன் தோத்து தான் போனாங்க. பல போர்ல தோல்வியை மட்டுமே சந்தித்த முத்தநாதன் எப்படியாவது மெய்ப்பொருள் நாயனாரை ஜெயிக்கணும்ன்றதுல திட்டவட்டமா இருந்தாரு. படைபலத்துல முத்தநாதன் ஜெயிக்க முடியல அப்படின்றதுனால மெய்ப்பொருள் நாயனாரை சூழ்ச்சி செய்து எப்படியாவது தோற்கடிக்கணும் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. போர்ல முத்தநாதனுடைய படையில இருந்த ஒரு வீரன் கழுத்துல ருத்ராட்சமும் நெத்தியில திருநீரும் அணிஞ்சிட்டு போர் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வீரனை இந்த மெய்ப்பொருள் நாயனார் எந்த ஒரு தாக்குதலுமே செய்யல. இந்த விஷயம் முத்தநாதனுக்கு ஞாபகம் வருது. மெய்ப்பொருள் நாயனாருடைய இந்த தீவிரமான சிவபக்தியே இவருடைய பலவீனம் அப்படின்னு முத்தநாதன் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இவர் எல்லா சிவனடியார்களையுமே போற்றி வணங்கி அவங்களுக்கான சேவைகளை செய்து வராரு அப்படின்ற விஷயமும் தெரிய வருது. இதனால முத்தநாதன் தன்னையே ஒரு சிவனடியார் தோற்றத்துல மாத்தி அவர் கையில ஒரு ஓலைச்சுவடியை எடுத்துக்கிட்டாரு. அந்த ஓலைச்சுவடிக்குள்ள ஒரு கத்தியை மறைச்சு வச்சு சேதி நாட்டுக்கு புறப்படுறாரு. அந்த ஊருக்கு போனதுமே அந்த ஊர் மக்கள் முத்தநாதன்றது தெரியாம சிவனடியார அன்போடு பக்தியோடு வரவேற்கிறாங்க.
இந்த சிவனடியார் அரண்மனைக்கு போய் அரசனை பார்க்கணும் அப்படின்னு ஊர் மக்கள் கிட்ட சொல்றாங்க. ஊர் மக்களும் அரண்மனைக்கு போகிற வழியை காமிக்கிறாங்க. அரண்மனைக்குள்ள போகிறப்போ பொதுவா எல்லாருக்குமே ஒரு பரிசோதனை உண்டு. ஆனா சிவனடியார்களுக்கு எந்த ஒரு பரிசோதனையுமே செய்து அவங்கள அவமதிக்க கூடாது அப்படின்றது அரச கட்டளை. அதனால இந்த சிவனடியார் வேடத்துல இருக்கிற முத்தநாதனை எந்த ஒரு பரிசோதனையுமே செய்யல. அரண்மனைக்கு மன்னரை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப வேகமா போறாங்க இந்த சிவனடியார். அங்க தலைமை காவலனா இருக்கிற தத்தன் அப்படிங்கிறவங்க இந்த சிவனடியாரை தடுத்து நிறுத்தி, மன்னர் இப்போ உறங்கிட்டு இருக்காரு, அதனால சற்று பொறுத்தருள்க அப்படின்னு தத்தன் இந்த சிவனடியார் வேடத்துல இருக்கிற முத்தநாதன் கிட்ட சொல்றாங்க. ஆனா தத்தனுடைய வார்த்தையை மதிக்காம மன்னரை பார்க்கறதுக்காக மன்னருடைய அறைக்கு வேகமா போறாரு. சிவனடியாரை பார்த்ததுமே மெய்ப்பொருள் நாயனார் உடனே எழுந்திருச்சு அந்த சிவனடியாரை ரொம்பவே அன்போட பக்தியோட வரவேற்கிறாங்க. இந்த சிவனடியார் சொல்றாரு, என்கிட்ட சில ஓலைச்சுவடிகள் இருக்கு. இந்த ஓலைச்சுவடிகள் ரொம்பவே அரிதானது. ஓலைச்சுவடியில இருக்கிற விஷயத்த நான் உங்களுக்கு உபதேசிக்கணும் அப்படின்ட்டு மன்னர்கிட்ட சொல்றாங்க. இந்த உபதேசத்தை நான் மன்னர்கிட்ட மட்டும்தான் சொல்லணும், வேற யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்றதுனால இந்த அறையில இருக்கிற எல்லாரையுமே வெளியே அனுப்பணும் அப்படின்னு இந்த சிவனடியார் சொல்றாங்க. மன்னரும் சிவனடியாருடைய ஆணைக்கிணங்க எல்லாரையுமே அறையை விட்டு வெளியே அனுப்புறாங்க. ஆனா தத்தன் மட்டும் வெளிப்புற கதவுல நின்னு பாதுகாத்துட்டு வந்தாங்க. சிவனடியாருடைய பாதங்களை தொட்டு வணங்கணும் அப்படின்றதுக்காக மன்னர் அவருடைய காலை தொடுறதுக்காக குனிறாரு. இதுதான் சமயம் அப்படின்னு முத்தநாதன் தான் ஓலைச்சுவடியில வச்சிருந்த கத்தியை எடுத்து மன்னருடைய முதுகுல குத்திடுறாங்க. முத்தநாதன் மன்னரை குத்திட்டதுக்கு அப்புறமா ரொம்பவே ஆணவத்தோடு நடந்துக்கிட்டான். மன்னருடைய அலறல் குரல் கேட்டு தத்தனும் மற்ற காவலர்களும் உள்ள ஓடி வந்தாங்க. ரத்த வெள்ளத்துல இருக்கிற மன்னரை பார்த்து ரொம்பவே கோபம் கொண்டு அந்த சிவனடியார் ரூபத்துல இருக்கிறது முத்தநாதன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவரை தாக்கிறதுக்கு முன் வராங்க. குத்துப்பட்டு ரத்த வெள்ளத்துல இருக்கும் போதும் கூட மெய்ப்பொருள் நாயனார் தத்தனை பார்த்து இவனை எதுவும் செய்யக்கூடாது, இவர் நம்மவர் அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. அந்த நிலையிலுமே மன்னர் சொல்றாரு, என்னுடைய உயிர் முத்தநாதன் கையால போகல, நான் போற்றி வணங்கிய சிவனடியார் கையால தான் போச்சு. இதை நான் ரொம்ப பெருமையா தான் எடுத்துக்கிறேன். பகைவன் முத்தநாதனாகவே இருந்தாலும் அவருடைய தோற்றம் சிவனடியாராக இருந்ததுனால இந்த சிவனடியார் தோற்றத்துக்காவது மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு தத்தனை பார்த்து சொல்றாங்க. கூடவே இந்த சிவனடியார் வேடத்துல இருக்கிற முத்தநாதனை பாதுகாப்பா ஊர் எல்லைக்கு வழி அனுப்பி வை அப்படின்னு தத்தன் கிட்ட கட்டளையிடுறாங்க. மெய்ப்பொருள் நாயனாருடைய இந்த பக்தியையும் இந்த நல்ல குணத்தையும் பார்த்து ரொம்பவே வியந்து போறாங்க முத்தநாதன்.
தான் செஞ்சது மிகப்பெரிய தவறு அப்படின்றது இப்போதான் அவருக்கு உணர்றாங்க. இந்த பாவத்தை எப்படி கழிப்பேனோ அப்படின்னு ரொம்பவே வேதனை அடைகிறாங்க முத்தநாதன். மன்னரை பார்த்து தத்தன் சிவனடியாரை வழி அனுப்பி வச்சிட்டேன் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. அதை கேட்ட பிறகுதான் மன்னர் சொல்றாரு, சிவனடியாருடைய கையால எனக்கு முக்தி கிடைக்கிறது ரொம்பவே ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடுறாங்க. அப்போதான் சிவபெருமான் அங்க காட்சி தராங்க. மெய்ப்பொருள் நாயனாருடைய இந்த நல்ல குணம், நல்ல பக்தி இதை எல்லாத்தையுமே பார்த்து ரொம்பவே மனமகிழ்ந்து போறாங்க சிவபெருமான். மெய்ப்பொருள் நாயனாருடைய சிறப்பு இது எல்லாமே உலகம் உள்ளவரை போற்றி வணங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மெய்ப்பொருள் நாயனாரை தான் கூடவே அழைச்சிட்டு போறாங்க. அங்கேயே அவருக்கு முக்தியும் கிடைக்குது. மெய்ப்பொருள் நாயனாருடைய வரலாறுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்றது என்னன்னா, முதலாவது என்ன அப்படின்னா, எவ்வளவு பெரிய எதிரியாவே இருந்தாலும் அந்த எதிரியை எதிர்த்து நேராக தான் போர் செய்யணுமே தவிர அவங்கள மறைமுகமாக தாக்கவே கூடாது. அது ரொம்பவே கோழைத்தனமான ஒரு விஷயமாகும். இரண்டாவது என்ன அப்படின்னா, மெய்ப்பொருள் நாயனார் சிவனடியாருடைய தோற்றத்தை மட்டும்தான் பார்த்தாங்களே தவிர அவருடைய பகைவன் அப்படின்னு முத்தநாதனை பார்க்கவே இல்லை. அதனால நம்மளும் இப்போ ஒருத்தங்களை யாராவது பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுடைய நல்ல குணாதிசயம் இதை மட்டுமே நம்ம பார்த்துக்கிட்டா போதும். அவங்களுடைய கெட்ட குணாதிசயம் இதை எதையுமே நம்ம பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.